ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏபிசி மால்ட்டுங்க. ஏபிசி மால்ட்டு வீட்டிலேயே ஈஸியாக குறைந்த செலவில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது நமக்கு 100% வந்து சத்துக்கள் வந்து நமக்கு குறையாமல் அப்படியே ஈஸியாக செய்யலாங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இது எப்படிலாம் நமக்கு உதவுது, இது ஏன் குடிக்கணும் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இது பண்ணுறதுக்கு ஆப்பிள், கேரட், பீட்ரூட்டு இது மூணையும் 400 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாதாம் 50 கிராம், பிஸ்தா 50 கிராம், முந்திரி பருப்பு 50 கிராம், ஏலக்காய் 10ங்க. இது எல்லாமே இதுக்கு தேவைப்படும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பீட்ரூட்டை இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆப்பிளையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஆப்பிளை வந்து விதை நீக்கிடுங்க. கம்பல்சரி விதையை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம காய் சீவோம்ல, அதில் வந்து நம்ம சீவிக்கலாங்க. இது எல்லாத்தையும் தனித்தனியாக சீவிக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் சீவோம்ல, அந்த கண்ணில் இந்த மாதிரி சீவிக்கோங்க. நான் சீவி காட்டியிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக சீவி வச்சுக்கோங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாங்க. பீட்ரூட்டில் பொறுத்த வரைக்கும் இது நைட்ரஜன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம இரத்த குழாயில் வந்து விரிவடையிருக்கும். ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ கேரட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால் வந்து கேரட்டு கண்ணுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. ஆப்பிள்லேயும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஆப்பிள் வந்து டெய்லி ஒரு ஆப்பிள் எடுக்கணும். நம்ம எடுக்கிறோமான்னு தெரியல. அதனால் நம்ம டக்குன்னு ஈஸியாக பால் இருந்தால் இந்த பவுடர் போட்டு டக்கு டக்குன்னு குடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம சீவனதை பூராமே நீங்கள் தட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக ஊற்றி விட்டிங்கன்னா தான் நம்ம மொட்டை மாடியில் காய வைக்கிறதுக்கு இது ஈஸியாக காஞ்சு வந்துடும். இந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. இப்போ ஆப்பிள் எல்லாத்தையும் காய வச்சுச்சு. இந்த ஆப்பிள் காயறதுக்கு வந்து டைம் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2 நாள் எடுக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி அது கேரட்டும் பீட்ரூட்டும் வந்து ஒரே நாளையில் வந்து நமக்கு ஈஸியாக காஞ்சு வந்துடும். அதனால் இதையுமே இந்த மாதிரி பெரிய தட்டில் வந்து உங்களுக்கு வந்து பரவலாக போட்டுக்கோங்க, ஊற்றி போட்டுக்கோங்க. நமக்கு வந்து இது ஈஸியாக காஞ்சிரும். இது ஈவினிங்குள்ளே காஞ்சிரும். வெயில் நமக்கு எந்த அளவுக்கு அடிக்குதோ அந்தளவுக்கு நமக்கு ஈஸியாக காஞ்சி வருங்க.
இப்போது vitamin A, B, B2, B6, vitamin C, E, K இது எல்லாமே இந்த ஏபிசி மால்ட்டில் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம நட்ஸும் சேர்த்துக்கிறதுனால அதுலேயும் ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. இப்போ இந்த மால்ட்டு பவுடர் நம்ம கம்பல்சரி ரெகுலராக எடுத்துக்கிறப்போ நம்ம வந்து குழந்தைகளும் சரி பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் நம்ம ஸ்கின்னு மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கிற அந்த கெட்ட கழிவுகள் எல்லாமே வெளியேறி நமக்கு வந்து நிறைய நியூட்ரிஷன் வேல்யூ கொடுக்குதுங்க. நம்ம வெயிட் லாஸ்க்கும் சரி எல்லாத்துக்கும் வந்து நமக்கு ஈஸியாக நமக்கு கிடைக்குதுங்க. எல்லா சத்துக்களும் நமக்கு இதில் கிடைக்கிறதுனால இது கம்பல்சரி எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டிலே பண்ணுறதுனால நமக்கு செலவுகளும் குறையுதுங்க. இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸிங்க. இப்போ பாருங்கள், இது காஞ்சி வந்துருச்சு. இப்போ ஆப்பிள் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. இது மொதல் நாள், இது மறுநாளுங்கிறப்ப இந்த மாதிரி காஞ்சி வந்துருச்சுங்க. நம்ம கையில் பிடிச்சோம்னா இப்படி வரும். இப்போ நல்லாவே காஞ்சி வந்திருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம பவுடர் பண்ணிடணும். இந்த பவுடர் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு மெத்தட் இருக்குங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ கேரட்டும் சரி பீட்ரூட்டு மூணுமே நல்லா நம்ம இந்த மாதிரி ட்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம பாதாம் பருப்பை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். நம்ம ட்ரையாக தான் வறுக்கணும். நம்ம நெய்யோ மற்ற எண்ணெயோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரையாக வறுத்துக்கோங்க. பூரா நட்ஸையும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு வந்து கெட்டு போகாது எதுவுமே. எல்லாமே நல்லா காஞ்சி வந்தால் தான் நமக்கு ட்ரையாக இருந்தால் தான் நமக்கு ரொம்ப நாள் இருக்கும் இந்த பவுடரு. நான் கம்மியான அளவில் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக பண்ணுறதுனா இதுலேயே டபுளாக தான் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதே அளவில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வறுத்து எடுத்தாச்சுங்க. எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். நம்ம ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க. அதே மாதிரி முந்திரி பருப்பையும் வறுத்துக்கோங்க. இப்போ இது வறுத்து வந்தாச்சு. இதுவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க. ஏலக்காய் வந்து நம்ம ஃப்ளேவர் வாசத்துக்காக போகிறோம். ஏலக்காய் ஸ்மெல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் நல்லாவே சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். 10 ஏலக்காய்ங்கிறப்ப இந்த பவுடருக்கு இது கரெக்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். உங்களுக்கு கம்மி பண்ணவும் கூட போடணும்னு போட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பம்.
இப்போ ஏலக்காய் லைட்டாக வறுத்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் பவுடர் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாதாம் கொட்டிடுங்க. இப்போ பிஸ்தாவையும் கொட்டிடுங்க. இப்போ முந்திரி, ஏலக்காய் இது எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இப்போ அரைச்சி எடுத்தோடனே இந்த மாதிரி பவுடர் மாதிரி நமக்கு கிடைக்குங்க. இதே சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் பாலில் போட்டு குடிக்கிறதுக்கு. இப்போது நம்ம இது கூட வந்து நம்ம ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டு இது மூணையும் தாங்க சேர்த்து அரைக்க போகிறோம். உங்களுக்கு நீங்கள் இப்படி இதோட ஏற்கனவே இது வந்து நட்ஸு சேர்த்து அரைச்சிருக்கனால இது ஈஸியாக அரைப்பட்டுருங்க. அதனால நம்ம இப்படி சேர்த்து எடுத்துக்கலாம். ஆப்பிள், பீட்ரூட்டு, கேரட்டு எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. பீட்ரூட்டு நல்லா சூப்பராக காஞ்சிருச்சுங்க. பீட்ரூட்டில் நைட்ரேட் கண்டென்ட் இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஒரு நல்ல இது கிடைக்கும். ஒரு நைட்ரேட்டு, ஃபைபரு இது எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். கேரட்டு வந்து விட்டமின் சி இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த பவுட்ரு இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை தனியாக கொட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பவுடர் வந்து நம்ம இப்போவே பாலில் போட்டு குடிக்கலாம் பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் நிறைய போட்டிங்கனாலே போதும், ஒரு டம்ளர் பாலுக்கு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை தேவை, சுகர் இருக்கிறவங்க சர்க்கரை யூஸ் பண்ணாமல் நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். இப்போது நமக்கு சுகர் வேணும், கொஞ்சம் இனிப்பாக குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் நாட்டு சர்க்கரை. அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி